கொடுத்த தண்ணீரை வாங்க மறுத்தது ஏன்? காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாகூர் விளக்கம். நாடாளுமன்ற மக்களவையில் நேற்றைய தினம் குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது பிரதமர் நரேந்திர மோடி பேசிக் கொண்டிருந்தார். அப்பொழுது எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் முழக்கமிட்டு கொண்டிருந்தார்கள். மக்களவையில் நேற்று பிரதமர் மோடி உரையாற்றிய போது மணிப்பூர் விவகாரத்தை எழுப்பி எதிர்க்கட்சிகள் முழக்கமிட்டு கொண்டிருந்தார்கள். அப்பொழுது எதிர்க்கட்சி உறுப்பினர்களுக்கு பேச வாய்ப்பு வழங்குமாறு சபாநாயகரிடம் வலியுறுத்திய எதிர்க்கட்சி எம்பிக்கள், அப்போது பிரதமர் நரேந்திர மோடி தண்ணீர் கொடுத்த காட்சி என்பது சமூக வலைதளங்களே வைரலாகி கொண்டிருக்கிற சூழலிலே பிரதமர் கொடுத்த தண்ணீரை வேண்டாம் என்று காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாகூர் தெரிவித்த மறுத்த அந்த காட்சியானது வெளியாகி இருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் வசந்தியிடம் கேட்கலாம். வசந்தி, கூடுதல் விவரங்களை பதிவு செய்யும்.
பதினெட்டாவது மக்களவை முதல் கூட்டத்தொடரானது கடந்த ஜூன் இருபத்தி நான்காம் தேதி தொடங்கியது. அதன் பிறகு இருபத்தி ஏழாம் தேதி குடியரசுத் தலைவரின் திரௌபதி முர்மு உரை தொடக்கமானது. இருபத்தி ஏழு மக்களவை கூட்டத்தொடராக தொடங்கப்பட்டது. இதில் குடியரசுத் தலைவரின் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தில் பிரதமர் நரேந்திர மோடி நேற்று பேசியிருந்தார். குறிப்பாக காங்கிரஸ், அதற்கு முன்பு காங்கிரஸ் எம்பியும் எதிர்கட்சி தலைவராக கூடிய ராகுல் காந்தி பாஜக மீதும் மோடி மீதும் பல்வேறு விமர்சனங்களை அவர் பதிலளிக்கும் விதமாகவும் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவின் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்துல வந்து பிரதமர் மோடி பேசியிருந்தார். இதில் பிரதமர் மோடி பேசிக் கொண்டிருக்கும் போதே காங்கிரசுடைய எம்பிக்கள், எதிர்கட்சி உறுப்பினர் அனைவருமே கோஷம் எழுப்பியிருந்தனர். நீட் விவகாரம் குறித்தும் அதே போல மணிப்பூர் குறித்து நீண்ட விவாதம் நடத்த வேண்டும் என்று தொடர்ந்து அவர்கள் கோஷத்தை எழுப்பிக் கொண்டிருந்தனர். அதை தொடர்ந்து மோடியும் அவையில் வந்து தொடர்ந்து பேசியிருந்தார். ஆஹ் இந்த நேரத்துல அதாவது ஏற்கனவே எம்பிக்களுக்கு பேசுறதுக்கான அந்த நேரங்கள் அதாவது ஒதுக்கப்படும். ஆஹ் இப்ப பிரதமர் நரேந்திர மோடியோடைய நேர அந்த பேசுறதுக்கான இருந்ததுனால ஏற்கனவே மணிப்பூர் எம்பி ஒருவருக்கு பேசுவதற்கான நேரமானது அந்த இடத்துல மறுக்கப்பட்டிருக்கிறது. அதை வலியுறுத்தி காங்கிரஸ் எம்பிக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. குறிப்பாக ஆஹ் சபாநாயகரோட இருக்கைக்கு முன்பு வந்து ஆஹ் காங்கிரஸோட எம்பிக்கள், எதிர்கட்சி எம்பிக்கள் வந்து போராட்டம் நடத்தினாங்க. ஆஹ் மணிப்பூர் எம்பி ஒரு நிமிடம் பேசுவதற்கு அனுமதி கொடுக்க வேண்டும் அப்படின்ற வலியுறுத்தி அவங்க கோஷங்களை தொடர்ந்து எழுப்பி வந்தாங்க. பிரதமர் மோடியும் அவர் பேசிட்டு தமிழ் பேசி வந்தார். அந்த இடைப்பட்ட நேரத்துல மோடி தன்னுடைய தண்ணீர் வைத்திருந்த இடத்துல வந்து போராடக்கூடிய ஆஹ் குழுவிடம் வந்து நீட்டி தண்ணீர் கொடுத்திருக்கிறார். அதில் காங்கிரசுடைய எம்பி மாணிக் தாக்கூர் அதை வேண்டாம் என மறுத்திருக்கிறார். அதன் பக அதன் அவர் அருகில் இருக்கக்கூடிய வேறொரு எம்பி வந்து அந்த தண்ணியை வாங்கி கொடுத்திருக்கிறார். ஸோ இந்த வீடியோ தான் தற்போது சமூக வலைதளங்களில் நேற்றிலிருந்து வைரலாகி இருக்கிறது. அது தனக்கு எதிராக போராடக்கூடிய ஒரு தனக்கு எதிராக போராடக்கூடிய எம்பிக்களுக்கு மோடி வந்து தண்ணீர் வழங்கி அப்படின்ற ஒரு பாஜக தொடர்ந்து தன்னோட சமூக வலைதளங்கள்ல பரப்பி வருகிறார். தற்போது இதற்கு ஒரு பதில் தெரிவிக்கும் விதமாக காங்கிரஸ் எம்பி மாணிக் தாக்கூர் தன்னுடைய வீடியோ வந்து வெளியிட்டிருக்கிறார், பிரத்யேகமாக நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் நாங்கள் குறிப்பாக மணிப்பூர் விவகாரம் குறித்தும் நீட் விவகாரம் குறித்தும் நீண்ட விவாதம் நடத்த வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருந்தோம். மேலும் மணிப்பூர் எம்பி அவருக்கு ஒரு நிமிடம் பேச வாய்ப்பு அளியுங்கள் அப்படின்னு நாங்கள் கோரிக்கை விடுத்தோம். ஆனால் அதற்கு அனுமதி மறுக்கப்பட்டது. எனவே நாங்கள் போராட்டத்தில் ஈடுபட்டோம். எனவே குடி எனவே எங்களுக்கு பிரதமர் மோடி நாங்கள் போராடி கொண்டிருக்கும் போது எங்களுக்கு தண்ணீரை கேட்டார். நான் எங்களுக்கு தண்ணீர் வேண்டாம், எம்பி மணிப்பூர் எம்பிக்கு பேச அனுமதி கொடுங்கள் அப்படி என்று நாங்கள் கோஷம் எழுப்பினோம் அப்படின்னு அவர் தன்னுடைய அந்த வீடியோவின் மூலமாக அந்த பதிலை அவர் அளித்திருக்கிறார். ஈஸ்வரன்.